ஏன் vijay வரக்கூடாதா? இன்னைக்கு இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு. அவர் ஏன் பணம் வேணுமா அவருக்கு? தேவையில்லையே. அவருக்கு பதவியா பெருமையா வேணாமே. இன்னைக்கு இந்தியாவில் உலகம் முழுக்க அவரை கொண்டாடுறாங்களே. எல்லாமே அவர் இந்த உலகத்துல மக்களுக்கு அறிமுகமாயிட்டு அவர் பெருமை புகழ் பணம் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு போதும் எனக்கு, என் மக்கள் கஷ்டப்படுறாங்க, எனக்காக இன்னைக்கு சினிமாவுக்காக பணம் செலவு பண்ண மக்கள் கஷ்டப்படுறாங்க, நான் அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் உங்களுக்கு நான் நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தானே அவர் துணிச்சலா வராரு. அவரை ஏன் வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க? ஏத்துப்பாங்க. நானும் இப்போ ஏன் vijay கட்சிக்கு போறேன்னு சொல்றேன்? vijay எனக்கு என்ன சொந்தக்காரரா? கிடையாது. மக்கள் பணி செய்ய வராரு, அவரை போய் ஊக்குவிப்போம். அவர் தப்பு செய்தாலும் கேட்போம். கேட்கக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? இல்லையே. உங்களுக்கெல்லாம் புரியலையா vijay பேசுனது? அவர் ரெண்டாயிரம் ரெண்டு தான் சொன்னாரு. அரசியல் அதாவது வாரிசு வந்துட்டு அரசியல் இருக்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடிய அரசு இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கு தான் அவ்வளோ நேரம் அவர் பேசினாரு. இது ரெண்டுமே புரியலன்னா அப்ப நீங்களாம் படிக்கவே இல்லையா? அவர் என்ன பேசினாரு? என்ன அவருக்கு புரியவே இல்லை? ஊழல் பண்ணவங்களுக்கு புரியலையா? இல்ல வாரிசு அரசியல் பண்ணவங்களுக்கு புரியலையா? நீங்க என்ன செய்யணும்? நான் வாரிசு அரசியல் பண்ணல, நான் ஊழல் பண்ணலன்னு எந்த கட்சியாச்சும் மார்த்தட்டி சொல்றீங்களா? அழிக்க வந்துட்டான் அவன், புதுசா வந்துட்டான் அவன், குறை சொல்றான் அவன், ஏன் சுத்தி வளைச்சு பேசுறீங்க? ஒரு சின்ன பிள்ளை இல்ல ஒரு சினிமால இருந்துட்டு ஒரு இருநூறு கோடி ரூபாயை சம்பளத்தை விட்டுட்டு வருது. நீங்க இருநூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை எலெக்ஷன்ல நின்றுருப்பீங்க, எத்தனை எங்க பணத்தை வரி பணத்தை சுருட்டிருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம், உங்களுக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ், நீங்க என்ன படிச்சீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஃபர்ஸ்ட் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டுங்கிற மக்கள் தேர்ந்தெடுத்துட்டா பொய் பொய்யா அறிக்கை விட வேண்டியது, அதை நிறைவேற்றுறதே கிடையாது. நான் சாராயத்தை ஒழிச்சே விடுவாங்க வேண்டியது, அப்புறம் வந்துட்டு விஷ சாராயத்துல செத்து போனாலும் அதை மூடுறது கிடையாது. அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வேண்டி கிடக்குது. அப்படின்னா நீங்க மக்களை கொண்டு ஆட்சி செய்றீங்க. அப்ப இவங்களை யாருமே கேட்க மாட்டாங்களா? நீங்க வரும்போது காலில் விழுந்து கும்பிடும் போது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்க ஓட்டு மட்டும் போட்டு உங்களை தூக்கி வச்சிருவோமா? நீங்க எங்க பணத்துல என்ஜாய் பண்ணுங்க, டாட்டா காமிங்க, உங்களுக்கு flight ticket free, train free, வீடு ஃப்ரீ, தண்ணி குடிக்கிறது ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. உங்களுக்கு தொகுதி தொகுதி மேம்பாட்டுக்கு கோடி ரூபாய் கொடுத்தா நீ காலேஜ் கட்டிப்ப. இதெல்லாம் யார் கேட்கறது? நான் மக்களோட வாய், நான் மக்களா இருந்து பேசுறேன். நானும் குடிமகள் தானே, என் பணமும் வரி பணம் போகுதுல்ல, நானும் ஓட்டு போடுறேன்ல, இவங்களை யாருமே கேட்கவே மாட்டாங்களா? இவங்க என்ன கடவுளா? இல்லை இவங்க அரசியலுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு அதிகாரம் மக்கள் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க கடவுளா? இவங்க பப்ளிக் சர்வெண்ட் தானே, மக்களை பாதுகாக்கிறன்னு தானே வராங்க. இவங்க வீட்டில் எவ்வளோ கோடி ரூபா சொத்து பிடிக்கிறாங்க, எவ்வளோ எத்தனை சிபிஐ ரெய்டு, எத்தனை வந்துட்டு ஐடிக்கு வந்துட்டு பணம் கட்டாமல் ஏமாத்துறது, எத்தனை பினாமி நேமில் வச்சிருக்கிறது. எனக்கு ஜெயலலிதா அம்மா போய் முட்டு முட்டா வீடு கட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்களே, யாருக்கு கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க? எம்ஜிஆர் சார் அப்படியே கட்டினாங்க. இன்னைக்கு அவரோட இன்னைக்கு ஜானகி ராமச்சந்திரா காலேஜ் அவரோட சொத்தெல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அவர் வீடே வந்துட்டு இன்னைக்கு டெஃப் அண்ட் டம் ஸ்கூலா இருக்குது. எவ்வளவு செய்தார் அவரு, தான் சம்பாதிச்சு சம்பாதிச்சுட்டு தானே அவர் அரசியலுக்கு வந்து போகும்போது எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுத்துட்டு போனார்ல. நீங்க மக்கள்கிட்ட இருந்து திருடிக்கிட்டே இருப்பீங்களா? வழி வழியா வாரிசு வாரிசா திருடிட்டே இருப்பீங்களா?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நீங்கள் திடீர்னு vijay கட்சியில் இணைய போறீங்கன்னு இப்போ பேசியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி congress கட்சியில் இருந்தீங்க. எதனால் இப்படி ஒரு முடிவு?
உங்களுக்கு தெரியும், நான் வந்து முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பாம்பிளாஸ்டில் நான் படுகாயம் அடைந்து அதன் பிறகு வந்து அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யும் பொழுது அவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்பதற்காக நான் congress கட்சியில் இணைந்து ஐந்து ஆண்டுகள் அவர்களோடு நான் பயணித்தேன். சட்டமன்ற தேர்தல், பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டுத்தையும் நான் பார்த்தேன். ஜோடோ யாத்ரா பார்த்தேன். ஆனாலும் congress கட்சியில் நான் ரொம்ப திருப்தியாக இருந்தேன். இன்றைக்கு வந்து நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வயநாடு அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரியங்கா காந்தி மேடம் அவர்கள் அவர்கள் வந்து முதலாவது குற்றவாளியான நளினியை சிறைச்சாலையில் சென்று பார்த்ததாகவும் அவரை கட்டி தழுவி அவர்களுக்கு ஆறுதல் கூறியதாகவும் அதற்காக நளினிக்காக தன்னிடத்தில் வந்து மன வருத்தப்பட்டதாகவும் அவர் இன்றைக்கு பிரச்சாரத்தில் சொல்லி, இரண்டாவது இப்படிப்பட்ட ஒரு அன்பான தலைவர்கள் தான் இந்த இந்தியாவிற்கு இப்பொழுது தேவை என்று அவர் பிரச்சாரத்தில் சொல்லும் பொழுது, நாங்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள், மற்றவர் மீது இரக்கம் காண்பிக்கக்கூடியவர்கள், மற்றவர்களை நாங்கள் வந்து மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்கள். அதே போல் அன்னை சோனியா காந்தி அவர்கள் கூட நளினியை நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார்கள். இந்த அவர்களுடைய அவர்களுடைய குழந்தைகளும் ராகுல் காந்தி தலைவரும் பிரியங்கா மேடமும் அவர்களோடு வந்து சிறைச்சாலைக்கு சென்று அந்த உறவா உறவா உறவாடி கொண்டிருப்பதை அந்த எல்டிடி ஒரு கொடூரமான குற்றவாளிகள் ராஜீவ்காந்தி அவர்களை அவர்களோடு பதினெட்டு பேர், மொத்தம் டோட்டலாக பதினெட்டு பேர் இறந்தார்கள். அதில் ஒன்பது போலீஸ் அதிகாரிகள், எஸ்பி முதல் கான்ஸ்டபிள் வரை இறந்தார்கள். அதில் வந்து அந்த அரசியல் அந்த congress கட்சியை சேர்ந்த ஒரு ஆறு பேர் இறந்து போனார்கள், குற்றவாளிகள் இரண்டு பேர். இப்படி ஒரு ஒரு பெரிய கூட்டத்தையே படுகொலை செய்த அந்த தீவிரவாத அமைப்பிற்கு முதலாவது குற்றவாளி நளினி. காரணம் என்னவென்றால் பிரபாகரன் முதலாவது குற்றவாளி, அடுத்தது பொட்டு அம்மன், அகிலா, இந்த மூன்று பேரும் அவர்களை எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணி நாடு கடத்தி இங்கே அனுப்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபிஐ வந்து அவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வச்சாங்க. ஆனாலும் அவர்களை பிடிக்க முடியல இலங்கை கவர்மெண்ட்டால். ஆனாலும் அவர்களை வந்து அங்கேயே படுகொலை செய்தார், கொன்று விட்டார்கள். ஆர்மி, இலங்கை ஆர்மி அவர்களை மூன்று பேரும் அங்கே இறந்து போனார்கள். அதன் பிறகு அதற்கு முன்பாகவே அவர்களை அந்த கேஸ் வந்துட்டு ரொம்ப டிலே ஆகுங்கிறதுக்காக நளினி ஃபஸ்ட்டு அஃபண்டராக போட்டுட்டு அந்த கேஸை வந்து ஸ்பிளிட்டாக பண்ணி இங்கே கேஸ் நடந்தது. அந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த இருபத்தாறு குற்றவாளிகள் இருபத்தாறு குற்றவாளிகளும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர்கள் என்று அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள். ஆனாலும் அவர்கள் மேல்முறையீடு செய்து தண்டனையை குறைத்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரையும் போயிட்டு இன்றைக்கு அவர்கள் சட்டத்தில் இடம் இருக்கிறது, அவர்களை வந்து நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் போட்டு விடுதலை செய்யலாம் என்று சட்டத்தில் இடம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு எடப்பாடி ஐயா கவர்மெண்ட், அதாவது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அது கவர்னர் பரிந்துரை செய்து அவர்களை விடுதலை செய்தார்கள். இப்படி எல்லா குற்றவாளிகளையும், அதாவது குற்றவாளி இல்லை என்று அல்ல, அவர்கள் ரொம்ப வருஷம் வந்துட்டு ஜெயிலில் இருந்துட்டாங்க, அதனால அவங்கள மன்னிச்சு அனுப்பிடலாம் வெளியில அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அவங்கள மன்னிச்சு அனுப்பிட்டாங்க. ஆனாலும் குற்றவாளி வெளியில வந்து நளினி நாங்கள் குற்றவாளிகளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி மூன்று ஆண்டு ஒரு சிறப்பு நீதிமன்றத்தால் ஒரு சிபிஐ விசாரணையில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு சாட்சிகள், மெட்டீரியல் எவிடன்ஸ், இந்த மாதிரி பல சாட்சியத்தை வைத்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள் நீதிபதிகள். அதன் பிறகு அவர்கள் மேல்முறையீடு செய்து செய்து அந்த அதற்காகவே அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக விடுதலை வெளியில போயிட்டு அதன் பிறகு மீதி இருந்த அந்த ஏழு பேரையுமே இதை மாதிரி சட்டத்தில் இடம் இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சட்டசபையால் அவர்கள் வெளியே போனவர்கள். ஆனால் வெளியில வந்த உடனே இத்தனை சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றம் வரை அவர்கள் குற்றவாளிகள் என்று நீதிபதிகள் சொன்ன பிறகு அவர்கள் தாங்கள் வந்து குற்றம் செய்யவில்லை என்று அழகாக சொல்கிறார்கள். அதற்காக நான் எதிர்த்து நான் congress கட்சியோடு சேர்ந்து நான் போராடினேன். அவர்கள் குற்றவாளிகள், அவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்று. ஏனென்றால் நான் படுகாயம் அடைந்தேன், அது உங்களுக்கு தெரியும். எனது கை விரல்களெல்லாம் போய்விட்டது. இன்றைக்கு மார்பு முழுவதும் குண்டுகள், உடல் முழுவதும் இடது பக்கத்தில் தீக்காயமும் குண்டு காயமும். இன்றைக்கு அந்த வலி வேதனையோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒன்பது போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள். அவர்கள் மனைவிகள் பிள்ளைகள் எல்லாம் அனாதையாக நிற்கிறார்கள். அதே போல் congress கட்சியை சேர்ந்த ஆறு பேர் இறந்தார்கள். அந்த அந்த குடும்பமெல்லாம் எந்த நிலையில் இருப்பது இருக்கிறது என்று கூட ராகுல் தலைவர் அவர்களோ, சோனியா மேடம் அவர்களோ, பிரியங்கா மேடம் அவர்களோ பார்த்தது கிடையாது. ஈவன் இப்போ இருக்கக்கூடிய எந்த அரசாங்கமும் ஏடிஎம்கே, டிஎம்கே, ஈவன் பிஜேபி சென்ட்ரல்ல யாருமே பார்க்கல. எந்த தலைவர்களும் இப்போ இருக்கக்கூடிய congress தலைவர்கள் கூட அந்த குடும்பத்தை பார்த்தது கிடையாது. அதனால நான் வேலையில் இருக்கும் பொழுது நான் அதற்கான முயற்சி என்னால் எடுக்க முடியாது. அப்பொழுது வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு நிலுவையில் இருக்கும்போது என்னால் பேசவும் முடியல. இன்றைக்கு வந்துட்டு அந்த குற்றவாளிகளுக்கு தான் ஊடகங்கள், மீடியாஸ் எல்லாமே வந்துட்டு அவங்கள பேட்டி எடுக்கிறாங்க. இன்னைக்கு குற்றவாளிகளுக்காக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் போராடுகிறார்கள். எல்லா கட்சியும் அவங்கள விடுதலை செய்யணும்னு போராடுறாங்க. இன்னைக்கு வந்துட்டு தீர்மானம் போட்டது எடப்பாடி அவர்கள், ஏடிஎம்கே கவர்மெண்ட். இன்னைக்கு சிஎம், நம்ம இப்போ தற் தற்பொழுது இருக்கக்கூடிய சிஎம் வந்துட்டு இன்னைக்கு அந்த ஒரு குற்றவாளி அறிவுங்கிற பேரறிவாளனை கட்டி தழுவி அவங்க குடும்பத்தோட அவங்களுக்கு ஒரு டீ பார்ட்டி கொடுக்குறாரு. அதையெல்லாம் பார்க்கும்போது அந்த அடிப்பட்ட குடும்பம், அந்த போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள், அவர்களுடைய பெண்கள், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எவ்வளோ வேதனையா இருக்கும்னு இந்த ஆட்சியாளர்கள் நினைக்கவே இல்லை. இன்றைக்கு வந்துட்டு ராகுல் தலைவரும் இன்னைக்கு தமிழ்நாடு congress தான் வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு, அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந் அப்போ இருந்த அழகிரி தலைவர் அவர்களும் மற்ற congress தொண்டர்களும் எனக்கு உதவி செய்தாங்க. நிறைய அவங்களும் போராடினாங்க. ஆனாலும் இன்னைக்கு ஒரு ராகுல் தலைவர் தன்னுடைய தகப்பன்னு அவர் நினைக்கிறாரு. அவர் அவருடைய தகப்பனா இருந்தா அவர் மட்டும் அந்த இடத்துல இறக்கல, அவரோட சேர்ந்து பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களோட குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு அவர் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு ஒரு நாட்டுடைய பிரதமர் அவரு. அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு கொலை குற்றவாளியான நம்முடைய கோட்ஸே அவர்களை வந்து தூக்கிலிட்டாங்க.
காந்தியை கொன்றவரை நாதுராம் கோட்சேவை தூக்கில் போட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு இந்த நம்ம இந்திரா காந்தி மேடம் அவர்களை கொன்றவர்களை தூக்கில் போட்டாங்க. இன்னைக்கு ராஜீவ் காந்தி தலைவர் கொன்ற குற்றவாளிகளை மட்டும், அந்த தீவிரவாதிகளை, அதுவும் பேன் செய்யப்பட்ட, தடை செய்யப்பட்ட, அவர்கள் எந்த நாட்டிற்கும் எல்டிடி போக முடியாத அளவுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பை இத்தனை பேரை கொன்று குவித்த, அதுவும் முதலாவது குற்றவாளியான நளினியை அந்த குற்றவாளிகள் எல்டிடி இந்த இடத்திற்கு வந்து அவர்கள் தங்க வைத்து அவர்களுக்கு எல்லா ட்ரைனிங் அவர்கள் எடுத்து அவர்களுக்கு எல்லா இடங்களுக்கும் கொண்டு சென்று பாதுகாப்பாக ஒரு பெரிய ஒரு கொலையை நிறைவேற்றி நம்முடைய பிரதமரை வந்து கொன்ற அவர்களோடு சேர்ந்த இத்தனை பேரை படுகொலை செய்த ஒரு கொலைக்காரியை போய் நான் ஆற தட்டி கழுவி அணை கட்டி தழுவி அணைத்து ஆறுதல் சொன்னேன்னு ஒரு பிரதமர் மந்திரியோட ஒரு பிள்ளைங்க, இந்த நாட்டோடைய எதிர்கட்சி தலைவர் அவரு, அவங்க அன்னை சோனியா காந்தி இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒரு எதிர்கட்சியில தலைவராகவும் அவங்க இன்னைக்கு இருந்தாங்க.
இல்லை மேம், நீங்கள் அவங்க விடுதலை செஞ்சதை கேள்வி எழுப்புறீங்க.
இல்ல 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 அந்த அதாவது அவங்கள விடுதலை செய்து செய்த அந்த தலைவர்கள் இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி தலைவரே பேசும்போது நிச்சயமாக அந்த கட்சியில இருந்துட்டு நான் வந்து அந்த படுகொலை செய்யப்பட்ட குற்றவாளிகளை பத்தி பேசவும் முடியாது, இனிமே நான் வாயே திறக்க முடியாது.
சட்டத்தின்படி தானே அவங்க.
ஏன்னா ஏன்னா ராகுல் தலைவரே பேசுறாரு, நிச்சயமா தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நாளைக்கு இதே குற்றவாளிகள் வெளியில வந்து
இல்லை, உங்களை பேசக்கூடாதுன்னு congress ல இருந்து யாராவது சொன்னாங்களா?
இந்த congress ல இல்ல, இப்பொழுது வயநாட்டுல ராகுல் தலைவர் பேசும்பொழுது அவர்கள் கட்சிக்காரர்கள் நிச்சயமா பேச மாட்டாங்க. இனி ஊடகத்துல என்னோட பேட்டியோ இல்ல நான் என்ன நான் பாதிக்கப்பட்ட நாங்களோ வெளியில வர முடியாது. எங்களோட பேட்டி யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் congress கட்சிக்குள்ள இருந்து பேச முடியாது. நான் வெளியில இருந்து இப்ப நான் வந்த பிறகு பேசலாம், அதை பற்றி பேசலாம். ஆனா அதுக்குள்ள இருந்து இனிமே பேசவே முடியாது. ஏன்னா மித்த கட்சிக்காரர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு சொன்னாங்க. ஈவன் ஏடிஎம்கே, இப்ப டிஎம்கே சிஎம் அவங்கள ஆதரவு தெரிவிக்கிறாரு. இப்ப கூட ரீசெண்டா வந்துட்டு
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற கட்சிகள் எல்லாமே தேர்தல் அறிக்கையில் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் ஏழு தமிழர் விடுதலைன்னு இவங்களோட விடுதலையை பற்றியும் சொல்கிறாங்க. அதையெல்லாம் ஆதரிச்சு தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க.
மக்கள் வந்துட்டு ஓட்டு போடுறது வந்துட்டு பர்மனெண்ட்டாக இப்போ அவங்க எம்ஜிஆர் பிரியர் இருக்கிறாங்க, இல்லை கருணாநிதி ஐயாவோட பிரியர் இருக்கிறாங்க, பர்மனெண்ட்டாக டிஎம்கே இருக்காங்க, பர்மனெண்ட்டாக ஏடிஎம்கே இருக்கிறாங்க. இந்த ஈழத்தமிழர் விடுதலை மட்டும் வந்துட்டு அது வந்து ஒன் ஆஃப் the வந்துட்டு நம்ம அந்த மேனிஃபெஸ்டோவில் அது ஒரு ஒரு கோரிக்கையாக இருக்கலாமே தவிர, ஆனால் அதுதான் கோரிக்கை கிடையாது. இது எத்தனை பேர் அந்த அதாவது மக்களுக்கு இன்னைக்கு வந்து கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு அவங்க எலெக்ஷன் தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னே தெரியாது. படித்தவர்களுக்கு வேணால் தெரியும். அது நம்ம கூட அந்த தேர்தல் அறிக்கை படிக்கிறது அவங்க எலெக்ஷன் டைம்ல தான் அது பிரச்சாரத்தின் போது தான் சொல்றாங்க. யார் கையிலயும் அது புஸ்தகமா போ போய் சேர்றதும் கிடையாது. ஆனா இது வந்து மக்கள் வந்து மக்கள் தெரிஞ்சு அப்படி கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு டிஎம்கே பர்மனெண்ட்டாக அந்த கட்சியில இருக்கக்கூடிய அனுதாபிகள் இருக்கிறாங்க, கட்சியில இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார் இருக்காங்க.
இப்போ மக்கள் ஆதரவு அதுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்களா?
மக்கள் ஆதரவு யாரு மக்கள் யாரு மக்கள் ஓட்டு போடுற மக்களுக்கு ஈவன் எனக்கும் உங்களுக்குமே தெரியாது அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன சொல்றாங்கன்னே தெரியாது. அந்த எலெக்ஷன் டைம்ல பிரச்சாரத்தின் போது தான் இந்த டிவியில தான் வருது, அவங்க வந்து இதை மாதிரி வந்துட்டு இதை தான் தேர்தல் அறிக்கையில் வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்களே தவிர அதை யார் கையிலையும் கொடுக்குறதே இல்லை. எந்த மக்களுக்கும் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு இதெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அல்ல இல்லை அப்படி சொல்றதில்ல.
இல்லை, ஒருவேளை நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ வெளியில வந்த பிறகு பேரறிவாளனை முதல்வர் வந்து கட்டி அணைத்து வரவேற்றார்.
இல்லை, எதற்காக நான் congress ஐ விட்டு வெளியில வந்தேன்னு சொன்னா, ஒரு தலைவர் ஒரு ஒரு பிரதம மந்திரியை கொன்ற ஒரு குற்றவாளியை அவர்களுடைய தகப்பனார் என்று நாங்கள் மன்னித்து விட்டோம் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமா எந்த காங்கிரஸ்காரர்களும் இந்தியாவில் இந்த குற்றவாளிகளை பற்றி பேச மாட்டாங்க. இந்த குற்றவாளிகள் சுதந்திரமாக வந்துட்டு அவங்க சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா கொலையாளிகள் இல்ல கொலையாளிகள் என்னை மிரட்டுறாங்க.
சரி, ராகுல் காந்தி ஏன் அதை பேசியிருப்பாரு?
கொலையாளிகள் வந்துட்டு இன்னைக்கு எல்டிடிங்கிற பேர்ல என்னை டெய்லி தூங்க விடுதல அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. நான் டிஜிபிட்ட மனு கொடுத்து எனக்கு ஒரு போலீஸ் வந்துட்டு எனக்கு இன்னைக்கு காவலுக்கு இருக்காங்க துப்பாக்கியோட இன்னைக்கு வந்து. ஆனா அவங்க சுதந்திரமா இருக்காங்க. இன்னைக்கு எல்டிடி நம்ம நாட்டுல சுதந்திரமா சுத்திட்டு இருக்காங்க விடுதலை செய்து. அப்போ அந்த குற்றவாளிகளுக்கு வந்து இடம் கொடுத்துருவாங்கல்ல. ஒரு தலைவரே வந்துட்டு அவர் வந்துட்டு மன்னிச்சிட்டோன்னு சொல்றாரா? அந்த பிரதம மந்திரி அவங்க அப்பா அவங்க கணவர் அவங்க மன்னிச்சிட்டோன்னு சொல்லும்போது நீ ஏண்டி வாயை திறக்கிற, நீ திறந்தீன்னா உன் கழுத்தறுத்து கொல்லுவண்டி அப்படின்னு டெய்லி எனக்கு மிரட்டல் விடுறாங்க. அப்போ அப்படி சொல்லக்கூடாதுல்ல. காந்தி அவர்களை கொன்ற நாதுராம் கோட்சே அவர்களை வந்துட்டு தூக்கில போட்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு ஏன் congress கவர்மெண்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும்போது தான் இன்னைக்கு அப்சல் குரு வந்துட்டு நம்மளுடைய பார்லிமெண்ட் அடிச்சாரு. அவர் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி தான், தூக்கில போட்டோம். அதே மாதிரி எத்தனை பேர் வந்து நம்ம தா தாஜ் ஹோட்டல் அடிச்சு இன்னைக்கு அந்த சத்ரபதி சிவாஜி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நூத்தி அறுபதுக்கு மேல உள்ள இன்னசென்ட் பீப்புளை கொன்னாங்க. அவங்களையும் அப்சல் குருவும் நம்ம அந்த அஜ் அஜ்மல் கசாபையும் நம்ம வந்து தூக்குல போட்டோம். இப்படிப்பட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அங்கேயும் வந்துட்டு உங்க தீவிரவாதிகள் நீங்க வழக்கு போடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாகிஸ்தான்லயும் கேஸ் போட்டு தண்டனை கொடுத்தாங்க. அப்படி அந்த நாட்டிலையும் நம்ம வந்து இலங்கையிலையும் இந்த குற்றவாளிகளை பத்தி நம்ம சொல்லி தான் அந்த மூணு பேரும் அங்க அந்த இலங்கை கவர்மெண்ட் அவங்களை எலிமினேட் பண்ணாங்க. அந்த பிரபாகரன், பொட்டு அம்மன், அகிலா இப்ப இல்லவே இல்லை உயிரோட. இவங்களை மட்டும் விடுதலை செய்து நம்ம அனுப்புறதுக்கு அப்படி விடுதலை பண்ணினாலும் பரவாயில்ல, சரி ரைட் முப்பத்தி மூணு வருஷம்னு சொல்லிட்டு சட்டம் சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது, இல்லை தீர்மானம் போடுறாங்க, அது சட்டத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா தன்னோட தகப்பனாரை கொலை செய்த ஒரு குற்றவாளியை எந்த ஒரு தனி மனிதனும், இப்ப என் அப்பாவை கொலை பண்ணிட்டாங்க, உங்க அப்பாவை கொலை பண்ணிட்டாங்கன்னா அவங்கள போய் கட்டி தழுவி எங்க அப்பாவை கொலை பண்ணது ரொம்ப சந்தோஷங்க, நாங்க உங்களை மன்னிச்சிட்டோம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு நீ சொல்லக்கூடிய இரக்கமான மனசு உள்ள நீங்க ஏன் பாதிக்கப்பட்ட எங்களை வந்து பார்க்கல? ஏன் கொலை செய்யப்பட்ட குடும்பங்களை நீங்க வந்து பார்க்கல? அப்ப இது எதுக்கு? இப்ப எதிர்கட்சி தலைவர் சாரி இன்னைக்கு வந்து நம்ம வானதி சீனிவாசன் எம்எல்ஏ மேடம் சொல்றாங்க, இன்னைக்கு வந்துட்டு அவர் ஓட்டுக்காக போய் அப்பாவோட கொ கொலையில அனுதாப ஓட்டு தேடுறாருன்னு. ஏன் எதிர்கட்சிக்கு நீங்க அதை கொடுக்குறீங்க? அப்ப நான் பேசாம இருந்தா பாதிக்கப்பட்டவ, அப்ப நானும் அதுக்கு ஒத்து போறதா தானே அர்த்தம். ஓ, நீங்க எதிராளிகளை கொலையாளிகளை நீங்க கட்டி பிடிக்கிறது அது ஏன் தலைவர் congress ல அவர் எது செய்தாலும் சரின்னு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி தானே அர்த்தம். அப்போ இது மட்டும்தான், வேற வேற எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது congress ல.
இப்போ இந்த ஒரு விஷயத்துல தான் உங்களுக்கு கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வெளில வர்றீங்க. சரி, வெளியே வந்துட்டீங்க.
ஆமா,
எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கு, ஏன் vijay கட்சிக்கு போகணுன்ற மாதிரி சொல்றீங்க?
அதுதான் நான் சொல்றேனே. இப்ப பிஜேபி கவர்மெண்ட்ல தான் வந்துட்டு அவங்களை விடுதலை செய்யறாங்க. இன்னைக்கு தீர்மானம் போடுறது யாரு? ஏடிஎம்கே. அப்ப ஏடிஎம்கே வந்துட்டு எடப்பாடி சார் வந்து பிஜேபியோட தொடர்புல அவங்க கன்சர்ன்ல தான் இவரு போடுறாரு. அந்த அந்த கவர்னர் தான் வந்துட்டு அவங்களுக்கு கன் ஃபார்வர்ட் பண்றாங்க, ரெக்கமெண்ட் பண்றாங்க, அவங்களை விடுதலை செய்யலான்னு சொல்லிட்டு அதுல தான் வந்து அவங்க விடுதலையை வெளில வராங்க. அப்போ ஏடிஎம்கே இன்னைக்கு டிஎம்கே சிஎம் வந்துட்டு ஒரு குற்றவாளியை கட்டி பிடிச்சி டீ கொடுக்குறாரு. அப்போ அவங்களும் எல்டிடிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் எக்ஸப்ட் தமிழ்நாடு congress எல்லா கட்சிக்காரங்களும் அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மரகதம் அம்மாவோட சேர்ந்து, யாரு அந்த அறிவு பேரறிவாளன் அம்மாவோட சேர்ந்து அத்தனை பேரும் வந்துட்டு இந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டவர்கள், கொலை செய்த கொலையாளி இன்னைக்கு தூக்குல தொங்கிட்டார். அதே மாதிரி காந்தியை கொன்னவரும் இன்னைக்கு தூக்குல போட்டாச்சு. அன்னைக்கு இதே சட்டம் தானே இருந்திருக்கும். இன்னைக்கு ஏன் ராஜீவ் காந்தி அவர்களை மட்டும் கொன்னவர்களுக்கு இவ்வளவு அனுதாபம் வருது? இத்தனை கட்சிக்காரங்கள் ஏன் போராடுறாங்க? அப்ப பாதிக்கப்பட்டவங்க நாங்க தமிழர்கள் இல்லையா? எங்களுக்காக அவங்க போராட மாட்டாங்களா? அப்படி என்ன எல்டிடி இவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு இவங்களுக்கு அப்படி தூக்கி கொண்டாடிட்டாங்க? எங்கேயோ என்னைக்கோ போன ஒரு தமிழர்கள் அவங்க, நம்ம நம்ம தமிழர்களே அவங்க கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எந்த ஜெனரேஷன்ல போனாங்கன்னே தெரியாது. எல்லா நாட்டிலையும் தான் போயிருக்காங்க, எல்லா நாட்டிலையும் தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப பொண்ணு கொடுக்குறதோ கொள்றதோ கிடையாது. இன்னைக்கு நளினி போய் ஒரு எல்டிடி எப்படி கல்யாணம் பண்றாங்க? அவங்க நான் குற்றவாளி இல்லைங்கிறாங்க. அப்ப ஏன் ஒரு தமிழன் தானே நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும்? எப்படி காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்டிடி போய் நீ கல்யாணம் பண்ற, என் புருஷன் சொல்ற? அப்ப நீ எல்டிடியோட தொடர்பு வச்சு தானே, உன்னை நம்பி தானே எல்டிடி இங்க வந்து நீ தானே அதுக்கு எல்லாமே மூல காரணமா இருந்திருக்க. அப்போ என் கையை எடுத்தவங்களை போயிட்டு என் நான் உயிருக்கு ஊசலாடி அப்படி போராடி நான் நான் வந்து மூன்று மாசம் கறிக்கட்டையே கடந்தேன் அந்த ஆஸ்பத்திரியில. என் அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு வச வசனம் இருந்திருக்கும், எவ்வளவு கவலை, எவ்வளவு அழுதுருப்பாங்க, எனக்கு எவ்வளவு பண செலவு. ஒரு அஞ்சாயிரம் தான் கொடுத்தாங்க அந்த கவர்மெண்ட்ல. இன்னைக்கு செத்து போன எங்க எஸ்பிக்கு கூட இழப்பீடுன்னா அஞ்சாயிரம் அந்த ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கையை வச்சு உருட்டி எடுத்துட்டு போனாங்க.
உங்களுக்கு இழப்பீடு எதுவுமே தரவே இல்லையா?
அதோட சரி. இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு நீங்க சாராயத்துல குடிச்சு இறந்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க. இன்னைக்கு ஈவன் ட்ரெயின் ஆக்சிடென்ட் அது உயிர் போயிடுச்சு, அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு காம்பன்சேஷன் கொடுக்குறீங்க? ஆனா ஏன் ராஜீவ்காந்தி கொலை கொலையில கொலை செய்யப்பட்டவர்கள் ராஜீவ்காந்தியோட இருந்து இறந்தவர்களுக்கு மட்டும் நீங்க பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, காம்பன்சேஷன் கொடுக்க மாட்டேங்க.
இறந்தவர்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
இறந்த எஸ்பிக்கு ரெண்டு லட்சம் கொடுத்துருக்குறாங்க, மித்த இன்ஸ்பெக்டர்ல இருந்து என்னோட கான்ஸ்டபிள் வரையும் ஒரு லட்சம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்துட்டு அந்த எல்லாம் ஜீவோ அன்னைக்கே அன்னைக்கு அடுத்த ஒரு ரெண்டு ஒரு நாள்ல தொண்ணூத்தி ஒண்ணுல.
இல்லை, இது எல்லாமே எந்த காலகட்டத்தில் கொடுத்தது? தொண்ணூற்றி ஒன்றுலேயே கொடுத்துட்டாங்க.
அதன் பிறகு இவங்க வந்துட்டு எங்களை கண்டுகிட்டதே கிடையாது. அதுக்கு பிறகு நான் எத்தனை பெல்லட்ஸ் நோண்டி எடுத்திருக்கேன், எந்தெந்த ஆஸ்பத்திரி போயிருக்கேன், பிரைவேட் ஆஸ்பத்திரி, ஈவன் போலீஸ் ஹாஸ்பிட்டல். நான் எவ்வளோ உடல் வேதனை, எனக்கு மனவேதனை, என் பணச்செலவு, என்னோட லீவு, அதில் எனக்கு ப்ரொமோஷன் நிறுத்தி வச்சாங்க, எனக்கு சார்ஜ் கொடுத்தாங்க, நீ தான் கொலையாளியை விட்டுட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ இவ்வளவு போராட்டம் இருக்கும்பொழுது எத் எவ்வளோ வந்து கே எவ்வளோ மக்களோட வரி பணத்தில் இந்த கேஸ் வந்துட்டு நடந்திருக்கும், சிபிஐ விசாரணை எத்தனை வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, எத்தனை நீதிபதிகள் வந்துட்டு ஹைகோர்ட் சுப்ரீம் இந்த கேஸ்க்காக ஈவன் எம்டிஎம்ஏன்னு இப்போ இப்போ வரையும் இருந்தாங்க, எத்தனை அதிகாரிகள் எத்தனை கோடி வந்துட்டு செலவு பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை தண்டனை கொடுப்பதற்காக இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன், இவ்வளோடைய மக்களோட வரிப்பணம், எங்களோட மனசு எவ்வளவு உடல் புண்ணு, எவ்வளோ பேர் கொலை செய்யப்பட்டாங்க, இத்தனையும் செய்த ஒரு தமிழச்சிங்க கூடிய ஒரு நளினிங்கிற ஒரு கொலைகாரியை போய் நாங்கள் கட்டி தழுவி நாங்கள் ஆறுதல் சொன்னோம்.
அப்ப எல்லா குற்றவாளியும் நீங்க ஆறுதல் சொல்ல வேண்டியதானே, ஜெயிலில் இருக்கோம்லாம் விடுதலை செய்து. ஏன் அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? கோர்ட்டே வேணாம், போலீஸ் ஸ்டேஷன் வேணாம், சிறைச்சாலே வேணாமே. ஏன்னா நான் நீங்களும் நீங்களும் எங் congress கவர்மெண்ட் இருந்திருக்குல்ல, காங்
இல்லை, யாரும் வந்து அவங்க தப்பு செய்யலை அப்படிங்கிற மாதிரி பேசலை. கருணை அடிப்படையில் விடுதலை செய்யணும்னு பேசுனாங்க, விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
ஏங்க விஐபியை வந்துட்டு கொண்டவங்களுக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் கருணைங்க. அப்ப வந்துட்டு ஒரு ஒரு மனைவியை போய் ஒரு கன்னத்துல அரைஞ்சிடறான், திடீர்னு கோபத்துல மயங்கி விழுந்துடுறான், அவன் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறீங்க. அப்ப இல்லாதவனுக்கும் எளிமையானவனுக்கும் ஏழைக்கும் பணம் இல்லாதவனுக்கும் தான் தூக்கு தண்டனை வச்சிருக்குதா சட்டத்துல? ஏன் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரையும் அவங்களுக்கு போறதுக்கு பணம் ஏது? இன்னைக்கு வந்துட்டு போயிட்டு அவங்களுக்கு ராம்ஜெத் மாலினி அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாராம் ஒரு சிட்டிங்ஸுக்கு, அதுக்கு ஏது இவங்களுக்கு பணம் சிறைச்சாலையில் இருக்கிறவங்களுக்கு? அப்ப ஏதோ ஒரு தீவிரவாத அமைப்பு இவங்களுக்கு விடுதலை செய்யணும்னு தானே போராடிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் புள்ள ஓ அம்மாட்ட தான் இருந்திருக்கணும், நளினியோட புள்ள. நீ இந்தியாவில் வந்துட்டு நீ தான் தமிழச்சி, நீ ஏன் லண்டன்ல யார்கிட்ட படிக்க வைக்கிற? அதுவும் டாக்டருக்கு படிக்குது. இங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க குடும்பம் பாத்தீங்களா? ஏன் உமன் போலீஸ் ஒரு வயசு குழந்தை, அவளுக்கு பால் கொடுக்க முடியாது, தாய் செத்து போயிடுறா. அந்த பிள்ளை பைத்தியமாவே வளர்ந்து இன்னைக்கு இருபத்தாறு வயசுல பைத்தியமா செத்து போச்சு. அவங்க அப்பா அதை பார்த்து பார்த்தே இன்னைக்கு செத்து போயிட்டாரு. நான் போய் படம் திறக்கிறேன். அதே மாதிரி எங்க எஸ்பியோட பையன் ஜாவுதுன்னு சொல்லிட்டு, நீங்க அவன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக வேண்டியவன், நீங்க ஒரு கேஸ் சிலிண்டர் ஏதோ ஏஜென்சி கொடுத்துட்டு அந்த பிள்ளை குடிச்சே செத்து, அதை பார்த்து எஸ்பியோட ஒய்ஃபும் செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு பாப்பா எங்கேயோ இருக்குது, ஏன் அது அழுகுது, என் அப்பா போ, என் அம்மா போய் தம்பி எனக்கு யாருமே இல்லை. அவங்க என்ன பாவம் செய்தாங்க? இப்ப நீங்க தெரியல, சோனியா அம்மா விதவையா இருக்கிறதும், இன்னைக்கு வந்துட்டு யாரு நம்மளுடைய ராகுல் தலைவருக்கு அப்பா இல்ல, பிரியங்கா அம்மாவுக்கு அப்பா இல்ல, அது தெரியுது இல்ல. ஒரு பிரதம மந்திரி இந்த நாட்டினோட எதிர்காலம். இன்னைக்கு நளினி கை காலோட நல்லா சாப்பிட்டுட்டு அழகா புருஷன் புள்ள, நாங்க லண்டன்ல போய் வசிக்கணும், அழகா வந்தாங்க, அழகா நல்லா கொலை பண்ணாங்க, நாட்டு பிரதமரெல்லாம் எலிமினேட் பண்ணாங்க, நல்லா கை காலோட உட்காந்து நம்ம வரி பணத்துல அழகா சாப்பிட்டாங்க. இப்ப எல்லாருமே இலங்கைக்கு போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, இங்கே யாருமே கிடையாது. எல்டிடி எல்லாம் போயாச்சு, மித்தவங்க அந்த இந்தியாக்காரங்க இங்கே இருக்கிறாங்க. இப்போ லண்டன் போக பாஸ்போர்ட் கேட்குறாங்க அவங்க பிள்ளையோட போய் செட்டில் ஆகிறதுக்கு. இப்படிப்பட்ட ஒரு தமிழகம் தமிழ்நாட்டு அரசியல் இருக்குமா? தமிழ் தலைவர்கள் இருப்பாங்களா? இப்படிப்பட்ட ஒரு இந்திய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்களா? அப்ப நாதுராம் கோட்சேவை அன்னைக்கே தூக்கில போட்டீங்க, இன்னைக்கு வந்துட்டு ஆர்எஸ்எஸ் கொண்டாடுறாங்க அவங்களன்னு சொல்றாங்க.
சரி, ஏன் விஜய்?
அப்புறம் நீங்க இருங்க, நீங்க ஏன் எல்டிடியை கொண்டாடுறீங்க?
இப்போ நீங்கள் இந்த
நீங்க ஏன் எல்டிடி கொண்டாடுறீங்க? பிஜேபியை சொல்றீங்கல்ல, நீங்க ஏன் எல்டிடியை கொண்டாடுறீங்க? அது இந்த காலத்துல எங்க கண்ணால பாக்குறோமே, அதுவும் பாதிக்கப்பட்ட நாங்க பாக்குறோமே இதை. அவங்கள போய் வணங்குறதையும் பூஜிக்கிறதையும் அவங்கள மன்னிப்பு கொடுக்கறதையும் அப்ப அப்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். அதான் நான் congress ஐ விட்டு எதுக்கு அந்த congress கட்சிக்கு நம்ம உழைக்கணும்? இப்ப என்ன congress கட்சி
ஓகே சரி, ஏன் vijay katchi, ஏன் விஜயை தேர்ந்தெடுக்கிறீங்க? விஜய் மாநாடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா?
ஏன் விஜய்? நான் அதை தான் சொல்றேனே, பிஜேபியில இருந்து congress ல இருந்து எல்லா கட்சிகளும் ரத்தம் படிந்த ரத்தம் படிந்த கரங்கள்.
அது புரியுது.
என்னன்னா ஏ ஆமா, இவர் மேல நம்பிக்கை அப்படின்னு சொன்னா ஒரு இன்னைக்கு அதாவது என்ன மாதிரி இப்ப உங்களை மாதிரி, ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு டிஎம்கே எடுத்துக்கோங்களேன், வாரிசு அரசியல் சொல்றாரு.
இவர் மேல நம்பிக்கை வருவதற்கான காரணம்னு கேட்குறேன்.
தாத்தாவுக்கு ஓட்டு போடணும், அப்பாவுக்கு ஓட்டு போடணும், மகனுக்கு ஓட்டு போடணும். இவங்கெல்லாம் என்ன படிச்சாங்க?
இவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க?
மக்களோட ஆதரவு இருந்தா யார் வேணாலும் வரலாம் இல்லையா?
மக்களோட ஆதரவு யார் வேணாலும் வரலாம். இவங்களே வந்துகிட்டே இருக்கணும்னு சட்டத்துல சொல்லுதா? இல்லையே. இன்னொருத்தர் புதுசா வரான்னு சொன்னா ஏன் சிஎம் வந்துட்டு டிஎம்கே அழிக்க வந்துட்டாங்க, ஏன் வரக்கூடாதா? டிஎம்கே அழிப்பாங்க தான். ஏன் நீங்க என்ன ப நீங்க நீங்க நல்லது பண்ணியிருந்தா மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்க போறாங்க. அவர் வந்துட்டு இப்ப புதுசா வந்துட்டு அவர் நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு உரிமை இருக்கு, அவர் ஓட்டு போடுறாரு, அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவரை ஏன் இத்தனை குறை சொல்றீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு? அதனாலதான் ஒரு ஒரு சின்ன பிள்ளை இல்ல ஒரு சினிமால இருந்துட்டு ஒரு இருநூறு கோடி ரூபாயை சம்பளத்தை விட்டுட்டு வருது. நீங்க இருநூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை எலெக்ஷன்ல நின்றுருப்பீங்க, எத்தனை எங்க பணத்தை வரி பணத்தை சுருட்டிருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம், உங்களுக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ், நீங்க என்ன படிச்சீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஓட்டுங்கிற மக்கள் தேர்ந்தெடுத்துட்டா பொய் பொய்யா அறிக்கை விட வேண்டியது, அதை நிறைவேற்றுறதே கிடையாது. நான் சாராயத்தை ஒழிச்சே விடுவாங்க வேண்டியது, அப்புறம் வந்துட்டு விஷ சாராயத்துல செத்து போனாலும் அதை மூடுறது கிடையாது. அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வேண்டி கிடக்குது. அப்படின்னா நீங்க மக்களை கொண்டு ஆட்சி செய்றீங்க.
வந்துட முடியுமா? விஜயால ஜெயிக்க முடியுமா? அந்த ஒரு கேள்வி.
விஜயால வந்துட முடியுமான்னு சொன்னா அது வந்துட்டு மக்கள் தானே முடிவு பண்ணணும். அவரை நம்பி தானே மக்கள் ஓட்டு போடணும். இன்னைக்கு என்ன சொல்றாரு, ஒரு வீட்டுக்கு இன்னைக்கு படிச்சுட்டு அத்தனை பேரை காலேஜ் வச்சிருக்காங்க, கரை வேட்டி தான் அவங்களுக்கு வித்தியாசம். எல்லாம் காலேஜ் எப்படி வருது? அவங்க அப்பா சொத்து என்ன, தாத்தா சொத்து என்ன, உங்களாலையும் என்னாலையும் சம்பளம் வாங்கி கட்ட முடியுமா காலேஜ்? அப்ப நீங்க படிப்புக்கு காலேஜ் பணம், அதுல மக்கள்கிட்ட தீட்டிடுறீங்க பணத்தை. அதுக்கு பிறகு வேலை கொடுக்குறதும் கிடையாது. எல்லா படிச்ச எல்லா இளைஞர்களும் இன்னைக்கு சுசிகிலையும் சொமாட்டாலையும் சோறு தூக்குறாங்க. அவங்களுக்கு அதுக்கு படிக்காம இருந்தா கூட ஒரு பெயிண்டரா போயிருக்கலாம், ஏதாவது ஒரு தொழில் கத்துட்டு அப்பா அம்மாவுக்கு ஒரு சம்பாதிச்சாச்சும் போட்டிருக்கலாம்ல. ஒண்ணுமே இல்லை, படிச்சு வேலை கிடையாது. அந்த அட்டையை வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க எல்லாம் படித்த இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாம். அப்ப என்ன கவர்மெண்ட் நடக்குது? அப்ப நீங்க மட்டும் உங்க தாத்தா அப்பா எல்லாருமே வாரிசு அடிப்படையில நீங்க மட்டும் சிஎம் வந்து உட்காந்துப்பீங்க மேல. அப்ப மித்தவங்க க கட்சிக்கு வந்தா மட்டும் அவங்கள வந்து குறை பேச வேண்டியது. அவங்கள ஏன் விட்டு விலகுங்களேன், உங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஏஜே கிடையாதா? நீங்க தான் ஆண்டுட்டீங்களே, விட்டு விலகி போங்க, யாராவது புதுசா வரட்டும். இன்னைக்குள்ள இளைஞர்கள், இன்னைக்கு இந்த கம்ப்யூட்டர் காலத்துல இன்னைக்கு ஒரு இளைஞரை தேர்ந்தெடுத்துட்டு போட்டுமே அவருக்காக.
இப்ப அவர் சொன்ன கொள்கைகள்ல எது உங்களை ஈர்த்தது? நீங்க இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ரெண்டேன்னு சொன்னார் அவரு. வாரிசு அரசியல் சொன்னாரு, ஊழல் அரசியல் சொன்னாரு. எல்லா கட்சிக்காரங்களும் ஜெயிலுக்கு போறாங்க. ஏ congress ல போனார்ல ப சிதம்பரம் ஐயா திகார் ஜெயில் போனாரா? இன்னைக்கு டெல்லி சிஎம் ஜெயிலுக்கு போனாரா? இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிட்டு வருஷ கணக்கில் இருந்துட்டு வந்துட்டு இன்னைக்கு அவருக்கு அப்படியே பதவி வச்சிருக்கிறாங்க பிடிச்சி. ஏன்னா இப்போ ஒரு ஒரு போலீஸ்ல ஒரு விஜிலன்ஸ்ல மாட்டிடுறான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், அவனுக்கு அதே பதவி கொடுத்துருவாங்களா? அவனை எப்படி நீங்க டிஸ்மிஸ் பண்ணி அனுப்புறீங்க? வேலை இல்லாம அனுப்புறீங்கல்ல. அப்ப எப்படி உங்களுக்கு மினிஸ்டருக்கு மட்டும் அவரு கவர்மெண்ட் சர்வெண்ட்?
அவர் இன்னும் தண்டிக்கப்படலை, குற்றம் சாட்டப்பட்டவராக தானே இருக்காரு.
அது அதே மாதிரிதான் நானும் சொல்றேன், விஜிலன்ஸ்ல அரெஸ்ட் பண்ணிடுறோம் ஒரு துறையில இருக்கிறவங்கள. அவங்க ட்ரையல் நடந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அதுக்கும் பிறகுதானே அவங்க எத்தனை வருஷம் சேர்ந்து வருவாங்கன்னு தெரியாது வேலைக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா? நீங்க வரும்போதே வரவேற்று அவங்களுக்கு மாலை போட்டு நீங்க வந்துட்டு மினிஸ்டர் பதவி கொடுத்தா அப்ப என்ன அந்த உலகத்துல வந்துட்டு மக்கள் உங்க மேல நம்புவாங்க? இந்த சட்டத்தின் மீது என்ன, நீதியின் மீது என்ன நம்பிக்கை இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப பெரியவங்க செய்தா பெருமாள் செய்த மாதிரியா? அப்ப நீங்க என்ன வேணாலும் திருடலாம், எங்க வேணாலும் ஜெயிலுக்கு போகலாம். இப்ப சிஎம் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிட்டாங்க, அவங்க முதலமைச்சரா இருக்கும்போதே ஜெயிலுக்கு போயாச்சு. இன்னைக்கு கெஜ்ரிவால் ஐயா ஊழலே நாங்க ஒழி தடுத்துருவோம்னாரு, அவரும் தான் ஜெயிலுக்கு போனாரு சிஎம்மா இருக்கும்போது. இன்னைக்கு இந்த மந்திரியா இருக்கும்போதே ஒருத்தர் ஜெயிலுக்கு போய் வருஷ கணக்கில் கடந்துட்டு வர்றாரு.
இன்னைக்கு ப சிதம்பரம் ஐயா ஹோம் மினிஸ்டர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அவரே ஜெயிலுக்கு போறாரு. எந்த கட்சி நல்ல கட்சி? ஏடிஎம்கேவா? இப்போ கனிமொழி மேடம் ஜெயிலுக்கு போனாங்க, ராஜா சார் ஜெயிலுக்கு போனாங்க. யார் தான் ஜெயிலுக்கு போல? என்ன ஜெயிலுக்கு போனாங்க? இவங்க சுதந்திரம் போராட்ட தியாகியாக போனாங்களா? சுதந்திரத்துக்காக நம்ம நாட்டுக்காக போனாங்களா?
எல்லாம் விடுதலை ஆயிட்டாங்களே.
இல்லையே, விடுதலை ஆகுறாங்க.
இதுல நீங்க சொன்னவங்கள பெரும்பான்மையானவர்கள் மேல்முறையீடு போய் ரிலீஸ் ஆகி வராங்க வெளியில.
ஆமா, எல்லாரும் கொலை செய்துட்டு கூட எனக்கு சந்தேகத்துக்கு இடமின்றி சாட்சியம் நிரூபிக்கப்படலை, இந்த குற்றம் நிரூபிக்கப்படலை, அதனால விடுதலை செய்யறேன்னு எல்லா அக்யூஸ்டும் விடுதலை ஆகி தான் வராங்க. விடுதலை ஆயிட்டா உடனே அவங்க குற்றவாளி இல்லைன்னு வந்துருமா தீர்ப்பு? அப்படி கிடையாது. அவங்க நீதிமன்றத்தில் தான் ஒருவேளை சாட்சியம் இல்லாத அவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. அவங்க மனசாட்சிக்கு யார் கொலை பண்ணான்னு தெரியாதா? கொலைக்காரன், கொள்ளைக்காரன், இந்த நம்ம மக்களோட இந்த ஏழை மக்களோட வரி பணத்தை சுருட்டுறவன் இவன் தானே இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறான். காமராஜர் மாதிரி யாராச்சும் இருக்காங்களா? காமராஜர் ஆண்டு போனார்ல, அவர் ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்தார்ல, அவர் நாலு சட்டையோட செத்து போனாரு. எந்த அரசியல்வாதியாச்சும் இன்னைக்கு இந்த இது உதாரணமா இந்த தமிழ்நாட்டை ஆண்டக்கூடிய, தமிழ்நாட்டை உருவாக்கிய ஒரு பெருந்தலைவர் காமராஜர்னு சொல்றோம். அதுக்கு வந்தவங்களாம் அதுக்கு பிறகு என்ன, கொஞ்சம் எம்ஜிஆர் சார் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தார். அதுக்கு பிறகு வந்த எல்லாம் சிஎம், பிஎம், கிஎம் எல்லாமே ஜெயிலுக்கு போனவங்க தானே. எல்லாம் வந்துட்டு வருமானத்துக்கு மீறிய சொத்து சம்பாதிச்சவங்க தானே. அப்ப இவங்களை யாருமே கேட்க மாட்டாங்களா? நீங்க வரும்போது காலில் விழுந்து கும்பிடும் போது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்க ஓட்டு மட்டும் போட்டு உங்களை தூக்கி வச்சிருவோமா? நீங்க எங்க பணத்துல என்ஜாய் பண்ணுங்க, டாட்டா காமிங்க, உங்களுக்கு flight ticket free, train free, வீடு ஃப்ரீ, தண்ணி குடிக்கிறது ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ, உங்களுக்கு தொகுதி தொகுதி மேம்பாட்டுக்கு கோடி ரூபாய் கொடுத்தா நீ காலேஜ் கட்டிப்ப. இதெல்லாம் யார் கேட்கறது? நான் மக்களோட வாய், நான் மக்களா இருந்து பேசுறேன். நானும் குடிமகள் தானே, என் பணமும் வரி பணம் போகுதுல்ல, நானும் ஓட்டு போடுறேன்ல, இவங்களை யாருமே கேட்கவே மாட்டாங்களா? இவங்க என்ன கடவுளா? இல்லை இவங்க அரசியலுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு அதிகாரம் மக்கள் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க கடவுளா? இவங்க பப்ளிக் சர்வெண்ட் தானே, மக்களை பாதுகாக்கிறன்னு தானே வராங்க. இவங்க வீட்டில் எவ்வளோ கோடி ரூபா சொத்து பிடிக்கிறாங்க, எவ்வளோ எத்தனை சிபிஐ ரெய்டு, எத்தனை வந்துட்டு ஐடிக்கு வந்துட்டு பணம் கட்டாமல் ஏமாத்துறது, எத்தனை பினாமி நேமில் வச்சிருக்கிறது. எனக்கு ஜெயலலிதா அம்மா போய் முட்டு முட்டா வீடு கட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்களே, யாருக்கு கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க? எம்ஜிஆர் சார் அப்படியே கட்டினாங்க. இன்னைக்கு அவரோட இன்னைக்கு ஜானகி ராமச்சந்திரா காலேஜ் அவரோட சொத்தெல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அவர் வீடே வந்துட்டு இன்னைக்கு டெஃப் அண்ட் டம் ஸ்கூலா இருக்குது. எவ்வளவு செய்தார் அவரு, தான் சம்பாதிச்சு சம்பாதிச்சுட்டு தானே அவர் அரசியலுக்கு வந்து போகும்போது எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுத்துட்டு போனார்ல. நீங்க மக்கள்கிட்ட இருந்து திருடிக்கிட்டே இருப்பீங்களா? வழி வழியா வாரிசு வாரிசா திருடிட்டே இருப்பீங்களா?
இல்ல எத்தனையோ புது புது கட்சிகள்லாம் வருது, எல்லாருமே அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட முடியுமா?
அதுதானே கேட்கிறாரு. ஒரு குடும்பம் ஒரு
நீங்க எப்படி நம்பிக்கையோட பேசுறீங்க?
என்ன ஆட்சி அதிகாரத்துக்கு என்ன ஓட்டு போடுறாங்க? ஏன் எம்ஜிஆர் வந்து வரமாட்டாரு அவர் நடிகர்னு சொன்னாங்க, வந்து நல்லா தானே சாகுற வரையும் ஆட்சி செய்துட்டு போனாங்க. நாளே எம்ஜிஆர் எடுத்த போலீஸ் ஆச்சே, எல்லா இளைஞர்களுக்கும் வேலை கொடுத்தாரு அவரு. இன்னைக்கு பட்டாமணியாருங்கிறது ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு பரம்பரையா இருந்த ஒரு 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 உத்தியோகத்தை எடுத்து எல்லா படித்த இளைஞர்களுக்கும் கொடுத்தாங்களே. எத்தனை அவர் ப இது பண்ணிட்டு போயிருக்காரு, புதுமையை பண்ணாரு. யாரு? எம்ஜிஆர் ஐயா. அதை கூட ஃபாலோ பண்ண மாட்டீங்களா நீங்க? அதான் நான் கேட்குறேன்.
ஆனா vijay பேசுனதை நிறைய பேர் விமர்சனம் பண்ணி பேசுறாங்கல்ல, என்ன பேசிட்டார், ஒரு தெளிவே இல்லை, இவர் வந்து எங்கிருந்து ஆட்சி அமைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது.
இப்ப இருக்கிறவங்களா தெளிவா பேசுறாங்களா? இன்னைக்கு சிஎம் வந்துட்டு ஒரு சீட்டு பார்த்து தான் பேசுறாரு. இன்னைக்கு துணை சிஎம்மும் எது கேட்டாலும் நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்கன்ட்டு ஓடுறாரு. இப்ப vijay பேசுற மாதிரி எந்த கட்சிக்காரங்க இதுவரையும் பேசியிருக்கிறாங்க? vijay என்ன தெளிவு இல்லாம பே- உங்களுக்கெல்லாம் புரியலையா vijay பேசுனது? அவர் ரெண்டாயிரம் ரெண்டு தான் சொன்னாரு. அரசியல் அ- அதாவது வாரிசு வந்துட்டு அரசியல் இருக்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடிய அரசு இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கு தான் அவ்வளவு நேரம் அவர் பேசினாரு. இது ரெண்டுமே புரியலன்னா அப்ப நீங்களாம் படிக்கவே இல்லையா? அவர் என்ன பேசினாரு? என்ன அவருக்கு புரியவே இல்லை? ஊழல் பண்ணவங்களுக்கு புரியலையா? இல்ல வாரிசு அரசியல் பண்ணவங்களுக்கு புரியலையா? நீங்க என்ன செய்யணும்? நான் வாரிசு அரசியல் பண்ணல, நான் ஊழல் பண்ணலன்னு எந்த கட்சியாச்சும் மார்த்தட்டி சொல்றீங்களா? அழிக்க வந்துட்டான் அவன், புதுசா வந்துட்டான் அவன், குறை சொல்றான் அவன், ஏன் சுத்தி வளைச்சு பேசுறீங்க? உங்களால சொல்ல முடியாது அதுக்கு பதில்.
யாரும் அவர் பேரையே சொல்றது இல்லையே, vijay பேரை கூட யாரும் மென்ஷன் பண்றது இல்லையே பேசும்போது.
யார் பேர? vijay பேரை மென்ஷன் பண்ணல. இப்ப கூட சிஎம் சொன்னாரு, இந்த டிஎம்கேவே புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் அஹ், அழிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு அவர் தானே சொன்னாரு. அப்ப புதுசா வந்தவங்க இவர் தான், மித்தெல்லாம் கூட்டணி கட்சியில் தானே இருக்காங்க, யாரும் புதுசா வரலையே. ஆ, அதனால வந்துட்டு vijay வந்துட்டு என்ன, ஏன் vijay வரக்கூடாதா? இன்னைக்கு இருநூறு கோடி சோ- சம்பளத்தை விட்டுட்டு வராரு. அவர் ஏன் பணம் வேணுமா அவருக்கு? தேவையில்லையே. அவருக்கு பதவியா பெருமையா வேணாமே. இன்னைக்கு இந்தியாவில் உலகம் முழுக்க அவரை கொண்டாடுறாங்களே, எல்லாமே அவர் இந்த உலகத்துல மக்களுக்கு அறிமுகமாயிட்டு அவர் பெருமை புகழ் பணம் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு போதும் எனக்கு, என் மக்கள் கஷ்டப்படுறாங்க, எனக்காக இன்னைக்கு சினிமாவுக்காக பணம் செலவு பண்ண மக்கள் கஷ்டப்படுறாங்க, நான் அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் உங்களுக்கு நான் நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தானே அவர் துணிச்சலா வராரு. அவரை ஏன் வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க? ஏத்துப்பாங்க. நானும் இப்ப ஏன் vijay கட்சிக்கு போறேன்னு சொல்றேன்? vijay எனக்கு என்ன சொந்தக்காரரா? கிடையாது. மக்கள் பணி செய்ய வராரு, அவரை போய் ஊக்குவிப்போம். அவர் தப்பு செய்தாலும் கேட்போம். கேட்கக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? இல்லையே.